அன்பான தேவஜனமே, ஒப்பற்ற இயேசுவின் உன்னத நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனோடு சஞ்சரிப்போம் என்கிற இந்த நிகழ்ச்சியில மத்தேயு 6வது அதிகாரம் 33வது வசனத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, இவைகள் எல்லாம் கூடவே கொடுக்கப்படும். இவைகள் எல்லாம் கூடவே கொடுக்கப்படும். இது ஒரு நிபந்தனைக்கு உட்பட்ட ஆசீர்வாதம். தேவ சித்தத்துக்கு உட்பட்டு நமக்கு எவைகள் எல்லாம் கிடைக்கணும் என்று சொல்லி நாம் நினைக்கிறோமோ அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு தருவதற்கு உண்மையுள்ளவர், போதுமானவர். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். இவைகள் எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யணும்? அதே மத்தேயு 6:33 சொல்லப்பட்டிருக்கிறது, இவைகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் முதலாவது தங்களை தேவனுடைய ராஜ்யம், அதாவது ஆளுகைக்கு உட்படுத்த வேண்டும். தேவனுடைய ஆளுகைக்கு எவர்கள் தங்களை உட்படுத்திக் கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் விரும்புவதையும் தேவன் கொடுப்பார். தேவன் தமக்கு சித்தமானவைகளையும் அவர்களுக்கு தந்தருளுவார். வேதத்திலே நாம் வாசிப்போமேயானால் யாத்திராகமம் 13வது அதிகாரம் 21, 22 வசனங்களிலே நீங்கள் வாசித்து பாருங்கள். அவர்கள் அக்கினி ஸ்தம்பத்துக்குள்ளே இருந்த தேவனுடைய ஆளுகைக்குள்ளும் மேகஸ்தம்பத்திற்குள் இருந்து அவர்களை வழிநடத்தின தேவனுடைய ஆளுகைக்குள்ளும் தங்களை பரிபூரணமாய் அர்ப்பணித்து அந்த ஆளுகைக்கு உட்பட்டு நடந்து போனார்கள், கடந்து போனார்கள். நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு ஒரு நன்மை கூட குறைவுபடாம கர்த்தர் நடத்தினார். இவைகள் எல்லாம் எவைகள்? சாயங்காலத்துல காடைகள், காலையிலேயே அவர்களுக்கு மன்னா எல்லாம் கொடுக்கப்பட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரே கண்டிஷன், நீங்க எவைகளை எல்லாம் விரும்பிக்கிட்டு இருக்கிறீங்க, எவைகள் வாழ்க்கையில நடக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரே ஒரு நிபந்தனை தான். என்ன நிபந்தனை அது?
வேதம் சொல்லுகிறது, உங்களை ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ஆளுகைக்கு உட்படுத்துங்க. இதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய ஜெபத்திலே அவர் கற்றுக் கொடுத்தார். உம்முடைய ராஜ்யம் வருவதாக. எங்கே வருவதாக? உம்முடைய ஆளுகை என்னிலே வருவதாக. ஆண்டவருடைய ஆளுகை என்னிலே வருமையானால் நிச்சயமாகவே எல்லாமே எனக்கு கூட கொடுக்கப்படும். தேவை உள்ளதையும் கர்த்தர் கொடுப்பார். தமக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றையும் நமக்கு அருளுவார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபையும் உள்ள ஆண்டவரே, எவைகளை ஏங்கி உங்க பிள்ளைகளுடைய உள்ளம் காத்து கொண்டிருக்கிறதோ, ஏங்கி கொண்டிருக்கிறதோ, உங்க பிள்ளைகளுக்காக நாங்கள் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம். கேட்ட வசனத்தை கர்த்தர் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க ஆசீர்வதித்து தாங்க. ஆண்டவரே, தங்களுடைய தேவைகளை குறித்து மாத்திரம் எண்ணாதபடிக்கு தங்களை தேவனுடைய ஆளுகைக்கு உட்படுத்துவதிலே அவர்கள் கரிசனை கொண்டு காணப்பட கர்த்தர் உதவி செய்யும். தம்முடைய ஆளுகைக்கு உட்பட்டவர்களுடைய விருப்பங்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுகிறார். உங்க பிள்ளைகளுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றும். உங்க பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நீர் நன்மைகளை செய்யும். ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.